ஒரு சஹாபி தான் கேட்குகிறார். ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொல்கிறார்கள், வைஹக ஃபமை யஅதில் இல்லம் அஅதில், உனக்கு என்ன கேடு வந்திருக்கிறது? உனக்கு என்ன கேடு வந்திருக்கிறது? உலகத்திலே நேர்மை என்னிடத்தில் இல்லை என்றால் வேறு எவரிடத்தில் நேர்மை இருக்குகிறது? ரசூலுல்லாஹ் கேட்குகின்றார்கள். என்னிடத்தில் நேர்மை இல்லை என்றால் யாரிடத்தில் நேர்மை இருக்கும்? அவர் மௌனமாக இருந்து விட்டார். பக்கத்தில் இருந்த ஹஜ்ரத் சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நாயகம் அவர்களே, அன அத்ரிபு உனுகஹு ஃபைன்னஹு முனாஃபிக், தனது உரையில் இருந்த வாளை உருவி எடுத்து, நாயகம் அவர்களே, இவன் ஒரு முனாஃபிக், இவனது கழுத்தை துண்டிக்க வேண்டும், உங்களை எதிர்த்து அவன் வந்து விட்டான் என்பதாக கொதித்து எழும்பிய பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகால மஆதல்லாஹ் ஐ யதஹத்தஸ் நாஸ் ஐ யதஹத்தஸ் அன்னாஸ் அன்னா அக்துலு அஸ்ஹாபி. ஏன் அவசரப்படுகின்றீர்கள் நீங்கள்? அவர் என்ன தோழர், அவர் சஹாபி, அவர் ஏன் கருத்துக்கள் பரிமாற முடியாத, பேசக்கூடாதா? பேசுகின்ற வார்த்தைகளில் காரம் இருக்கலாம், பிழைகள் ஏற்படலாம். அதுக்காக வேண்டி நாம் கொலையும் கொள்ளையும் அடியும் தடியும் புடியும் வெறுப்பும் பிளவுகளும் பிரச்சனைகளும் வளர்த்துக் கொண்டால் என் தோழர்களை எப்படி நான் எடுத்துச் செல்வது? மிக பொறுமையாக நிதானமாக நாம் இதை அணுக வேண்டும் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த சஹாபியை அமரச் செய்துவிட்டு அவர்கள் அதற்கு பிறகு என்ன செய்கின்றார்கள்? ரசூலுல்லாஹ் கனிமத்து பொருளை பங்கு வைக்குகின்றார்கள். இது போன்றுதான் நமது நிலவரங்கள். நாம் அவசரப்பட்ட ஒரு விடயத்துக்கு வந்துவிடக் கூடாது. நான் சென்ற குத்பாவிலே சொன்னேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விடயத்திலும் அவசரப்பட்டது கிடையாது, அவசரமான முடிவுகளுக்கு வருவது கிடையாது. ஒன்றை யார் சொல்லுகிறார், எதற்கு சொல்லுகிறார், சொல்லுவர் யாரு, சொல்பவருக்கும் சொல்லப்படுபவருக்கும் உள்ள கோபதாபங்கள் எப்படி இருக்குகிறது, அவருடைய உறவு முறைகள் எப்படி இருக்கின்றன, சற்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உடனுக்குடன் நாம் சொல்லப்படுகின்ற கருத்துக்களை கையில் எடுத்துக்கொண்டோம் என்றால் நடக்குகின்ற முடிவு விபரீதமானதாக, பல மோசமானதாக, பின்விளைவு பாரிய பிளவுகளை கொண்டதாக இருக்கும். ஆகவே அவசரப்படக்கூடாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக நாமும் கூட அப்படித்தான் அவசரப்பட்ட சில வேளைகள் சில வார்த்தைகளை கொட்டி விடுவோம். சிந்திப்பவர்கள், மூத்தவர்கள், கல்விமான்கள், உலமாக்கள், நிர்வாகங்கள், அறிஞர்கள் அதை நிதானமாக கருத்திலே எடுக்க வேண்டும். சில வாலிபர்கள் அவசரப்பட்டு சில கருத்துக்களை சொல்லிவிட்டால் அதை நாம் அப்படி எடுத்துக்கொண்டு சமூகத்தில் அதை வேறுபடுத்தி பிளவுகளின் பக்கம் எடுத்துச் செல்லக்கூடாது. அன்புக்குரியவர்களே, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே ஏராளம் ஏராளமான மன்னிக்குகின்ற விடயங்களை பார்க்கலாம். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்குகிறது. பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், கலவரங்கள் உங்களிடத்தில் ஏற்படுகின்ற பொழுது நீங்கள் அதை நிதானமாக, ரசூலுல்லாஹ் எப்படி அதை நிதானமாக செயல்படுத்தினார்களோ அதே போன்று நீங்களும் செயல்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்லி அதை பின்பற்றுகின்ற பொழுது உங்களிடத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய பண்பு வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் அவர்களுடைய பண்புகளை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு Quran ஆயத்து வருகிறது. ஹுதில் அஃவ வஅமுர் பில் உர்ஃபி வஅர்து அனில் ஜாஹிலீன். சூரத்துன் நிசா, சூரத்துல் கலமிலே வருகின்ற, சூரத்துல் அராஃபிலே வருகின்ற ஆயத்து இந்த ஆயத்து. நபி அவர்களே, ஹுதில் அஃவ, நீங்கள் மன்னிப்பை எடுத்துக் கொள்ளுங்கள் ஒரு ஆயுதமாக உங்கள் வாழ்க்கையிலே. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மன்னிக்குகின்ற இந்த பகுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வஅமுர் பில் உர்ஃபி, நல்லவைகள், மனிதனுக்கு தேவையான விடயங்கள், ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய விடயங்கள், மனித நேயத்தை வளர்க்கக்கூடிய விடயங்கள், சமுதாயத்தை ஐக்கியமான பாதையில் சமுதாயத்தை உயர்ந்த சிந்தனையின் பக்கம் எடுத்துச் செல்லக்கூடிய விடயங்களை மக்களுக்கு சொல்லுங்கள். வஅர்து அனில் ஜாஹிலீன், மடையர்கள் விடயம் தெரியாமல் இவர்களெல்லாம் குறுக்கிடுகின்றார்களோ அவர்களை விட்டு விடுங்கள் என்பதாக இந்த ஆயத்து இறங்குகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்து இறங்கியதும் அவர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் தனக்கு விளங்கவில்லை என்று ஜிப்ரைல் இடத்தில் சொல்கிறார்கள். ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து, லம்மா நஸலத் ஹாதிஹில் ஆயா, ஆயத்து இறங்கிய பொழுது, மா தஅவீலு ஹாதிஹில் ஆயா யா ஜிப்ராயில், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களே, இந்த ஆயத்தினுடைய உண்மையான தாய்வியல் என்ன? ஆயத்துக்களுக்கு விளக்கங்கள் வித்தியாசமான பல விளக்கங்கள் இருக்குகிறது. நேரடியாக நாம் கருத்துக்களை பார்த்து விளக்கம் கொடுக்க முடியாது. ஆகவே ஜிப்ரைல் இடத்தில் கேட்குகின்றார்கள் ரசூலுல்லாஹ் அவர்கள், இந்த ஆயத்துக்கு சம்பூர்ணமான விளக்கத்தை தாருங்கள் என்பதாக. ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த இடத்திலிருந்து ரசூலுல்லாஹ்வுடைய சபையிலிருந்து வெளியிலே சென்று விடுகின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் சென்று விட்டு ரஜா மீண்டும் வருகிறார்கள். வந்து சொல்கிறார்கள், நாயகம் அவர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தஅஃபு அம்மன் ஸலமக. இந்த ஆயத்துக்கு விளக்கம் என்னவென்றால், உங்களுக்கு அநீதம் இழைக்குகின்ற மக்களை மன்னித்து விடுங்கள். தெரிந்தோ தெரியாமலோ தவறுகள் செய்திருப்பார்கள், பேசியிருப்பார்கள், பிணக்குகளில் ஈடுபட்டிருப்பார்கள். இது மனிதனுடைய பண்பில் உள்ள விடயமாகவே நீங்கள் இவைகளை மன்னிக்க வேண்டும். நீங்கள் இதை அல்லாஹ் சொல்லுகின்றான், வதசிலு மன் கதாக, உங்களை துண்டித்து செல்லுகின்ற இனபந்துக்கள், அண்ணன் தம்பி உறவுகள், ஊரு மக்கள் மற்றும் ஜமாத்தினர்கள், இவர்களுக்கு மத்தியிலே உங்களை பிரிந்து செல்லுகிறார்களா, அவர்களை சேர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் சந்தர்ப்பம் கிடைக்குகின்ற பொழுது, எப்படி சந்தர்ப்பம் கிடைக்கும்? திருமண வீடுகளாக இருக்கலாம், மரண வீடுகளாக இருக்கலாம், பள்ளி ஜும்மா நேரங்களாக இருக்கலாம், பெருநாள் தொழுகைகளாக இருக்கலாம், நலவு பொல்லாப்புகள் சொல்லுகின்றோமா இல்லையா? நாம் இவைகளில் நாம் உறவுகள் உடைந்திருக்கின்ற உறவுகளை எப்படியாவது ஒட்டிச் செய்வதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கற்றுத் தருகிறார்கள் என்றால், ரசூலுல்லாஹ்வுக்கு அல்ல கற்றுக் கொடுத்தது, நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். ரசூலுல்லாஹ் எந்த குடும்பத்தையும் பிரிந்து வாழ்ந்தது கிடையாது, எந்த நண்பர்களையும் ரசூலுல்லாஹ் உடைத்து வாழ்ந்தது கிடையாது. ரசூலுல்லாஹ் மூலமாக இதுதான் ரசூலுல்லாஹ்விடத்தில் இருக்கின்ற முன்மாதிரி.
நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பகுதி, நமக்குள் பிணக்குகள் பிரச்சனைகள் வருகின்ற பொழுது, சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது அதை பயன்படுத்தி ஒற்றுமையை, ஐக்கியத்தை நாம் வளர்த்துக் கொள்ள முற்பட வேண்டும். வஅஅரில் அனில் ஜாஹிலீன், சில மடையர்கள் வித்தியாசமாக அணுகுவார்கள். எப்படியாவது பிரித்து வைக்க வேண்டும் குடும்பங்களை, எப்படியாவது மக்களை பிரிக்க வேண்டும், சமூகத்தை பிரிக்க வேண்டும், சமூகத்தை துண்டாட வேண்டும். அவர்களது லாபங்களுக்காக வேண்டி சிலர்கள் நமக்குள்ளே இப்படி உறவாடுகின்றார்களா, அவர்களை விட்டுவிடுங்கள், நாம் ஐக்கியமாக இருப்போம். நமது சகோதரர்கள், நமது இரத்த பந்துக்கள், நமது உடன்பிறப்புகள், நமது ஜமாத்துகள் என்றால் நமது உடன்பிறப்புகள், இவர்களோடு ஐக்கியமாக வாழ வேண்டும் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ்வை பார்த்து நமக்கு சொல்லி கற்றுத் தருகின்றான். ஆகவே ரசூலுல்லாஹ்விடத்திலிருந்து நாம் படிக்க வேண்டிய பாடம் இந்த பாடம்தான். நாம் ஐக்கியத்தை வளர்த்துக் கொள்வதற்கு நம்மை நாம் தியாகம் பண்ண வேண்டும். இது அல்லாஹ்விடத்திலே பெருமதி வாய்ந்த ஒரு பொருள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நமக்கு அல்லாஹ்விடத்திலே நன்மையை தருகின்ற ஒரு விடயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை ஒரு இடத்திலே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தனது உரையில் இருந்த வாளை எடுத்து ரசூலுல்லாஹ் ஒரு மரத்திலே வைத்து விட்டு ரசூலுல்லாஹ் அங்கு கண்ணுறங்கி விடுகிறார்கள். இதை காண்கின்றான் ஒரு எதிரி. muhammad அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், சந்தர்ப்பத்தை நழுவ விடக் கூடாது என்பதாக அவன் வேகமாக வருகின்றான். ரசூலுல்லாஹ்வுடைய வாளை கையிலே எடுக்குகின்றான். ஃபஅஹத சைஃபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால மன் யம்னஉக யா muhammad. muhammad அவர்களே, ரசூலுல்லாஹ்வை விழிப்படைய செய்து, இப்பொழுது உங்களை யார் பாதுகாப்பது? இதோ உமது வாள் என் கரத்திலே இருக்கிறது என ரசூலுல்லாஹ்வை பார்த்து சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எதிரியை பார்த்து சொன்னார்கள், ஃபகால அல்லாஹு ரப்பி, அல்லாஹு தஆலா என்னை படைத்து பரிபாலிப்பவன், அவன் என்னை பாதுகாப்பான் என்கின்ற அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அல்லாஹ் என்கின்ற கம்பீரமான கோஷம் அந்த அரபியின் உள்ளத்தை நடுக்கச் செய்து தன் கரத்திலே இருந்த வாளை கீழே நழுவச் செய்து வாள் கீழே விழுந்து விடுகிறது. இப்பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாளை கையிலே எடுக்குகிறார்கள். எடுத்து ரசூலுல்லாஹ் கேட்கின்றார்கள், இப்பொழுது மையம் நஅக, உன்னை யார் பாதுகாப்பது என்பதாக. அப்போது அந்த அரபி சொல்லுகின்றார், யார் என் கையில் வாள் இருக்குகிறதோ அவர்தான் என்னை பாதுகாக்க வேண்டும் என்பதாக. யாரின் கையில் வாள் இருக்குகிறதோ அவர்தான் என்னை பாதுகாக்க வேண்டும். நான் அல்லாஹ்வை ஏற்பவன் அல்ல. அவன் அல்லாஹ்வை ஏற்பவன் அல்ல. அப்படி என்றால் ரசூலுல்லாஹ்வை ஏற்றிருப்பான் அவன். ஆகவே என்னை நீர்தான் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற கருத்தை சொல்லுகின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால சொன்னார்கள், குல் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னி முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அரபியை பார்த்து சொன்னார்கள், சொல்லும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், islam த்தை நீ ஏற்றவனாக அல்லாஹ் ஒருவன், muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் இறைவனின் தூதர் என்று சொல்லும் என்பதாக.
கால லா, சொல்ல மாட்டேன். ஃபகால, அப்படி என்றால் என்ன செய்வது? அவன் சொன்னான், காத்தலக்க, உன்னை கொல்ல வேண்டும் என்பதாக. அப்பொழுது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், உன்னை என்னால் கொல்ல முடியாது என்பதாக. அப்படி என்றால் என்ன செய்வது? ரசூல் அவன் சொல்லுகிறான், லா அகூனு மஅக, நான் உன்னோடு ஆக மாட்டேன். உன்னோடு ரசூலுல்லாஹை பார்த்து சொல்லுகின்றான், உங்களோடு நான் இருக்க விரும்பவில்லை, உங்களை ஏற்க விரும்பவில்லை என்பதாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக சொன்னார்கள், அப்படி என்றால் இந்த இடத்திலிருந்து நழுவி விடு, சென்று விடு, உன் நண்பர்களிடத்திலே சென்று விடு என்பதாக. ரசூலுல்லாஹ் எதையுமே பேசவில்லை, அவருக்கு ஏசவும் இல்லை, தன் வாளை அவருக்கு எதிராக பயன்படுத்தவும் இல்லை. அந்த நண்பர் அங்கிருந்து செல்லுகிறார். சென்று தனது நண்பர்களிடத்திலே போய் சொல்லுகிறார், ஃபகால ஜிஇது மின் இந்தி கைரின் நாஸ், மனிதர்களில் சிறந்த மனிதனிடத்திலிருந்து நான் வருகின்றேன். உண்மையிலேயே அவரிடத்தில் ஒரு அற்புதத்தை நான் கண்டேன். அவர் நினைத்திருந்தால் என் கரத்தை என் கழுத்தை துண்டித்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படியானவர் அல்ல. முஷ்ரிக்கீன்களை கொலை செய்ய வேண்டும் இரத்த வெறி பிடித்தவர் அல்ல, குடும்பங்களை பிழைப்படுத்துபவர் அல்லவர், பிளவுபடுத்துபவர் அல்லவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அப்படித்தான் இவர்கள் சொல்லித் திரிந்தார்கள். ஏற்கனவே நான் ஓதிய ஆயத்து நூன் வல் கலமி வமா யஸ்துரூன் மா அன்த பிமஜ்னூன். ரசூலுல்லாஹ் பார்த்து சொன்னார்கள் பைத்தியக்காரன் என்பதாக. அல்லாஹ் சொல்லுகின்றான், நபி அவர்களே நீங்கள் பைத்தியக்காரன் அல்ல. இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், அழகான குணத்தில் இருக்கின்றீர்கள் நீங்கள், உங்களிடத்தில் தான் மன்னிக்குகின்ற பண்பு இருப்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். இதை அங்கு வைத்து அவன் சொல்லுகின்றான். இதுதான் ரசூலுல்லாஹ்விடத்தில் கிடைத்த பண்பு. நாம் எப்படி நடந்து கொள்வோம்? நமக்கு எதிராக நடந்து விட்டால் நமது வாயிலிருந்து எப்படியான வார்த்தைகள் வெளிவரும்? அந்த நேரத்திலே நமக்கு எதிராக எதையாவது திருடன் மாட்டி விட்டான் அல்லது தவறு செய்து ஒருவன் சிக்கிவிட்டான் என்றால் நாம் எப்படி நடந்து கொள்வோம்? சிந்தித்து பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபர் போர்க்களத்துக்கு சென்றுவிட்டு திரும்பி வருகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு அரேபிய மாது, ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹ்வுக்கு ஆட்டு மாமிசத்தை தின்பதற்காக கொடுக்குகின்றார். ரசூலுல்லாஹ் உண்பதற்கு முன்பு சஹாபாக்கள் உண்குகிறார்கள். இரண்டு சஹாபாக்களுடைய உயிர் சென்று விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்ணவில்லை. நீண்ட வரலாறு. பிறகு ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எனக்கு அந்த ஆட்டின் கால் சொன்னது, நபி அவர்களே நான் நஞ்சூட்டப்பட்டிருக்கின்றேன், என்னை நீங்கள் உண்ணாதீர்கள் என்று எனக்கு அந்த ஆட்டின் கால்கள் சொன்னன. அது ரசூலுல்லாஹ்வுடைய அற்புதத்தை சார்ந்த பகுதி. நமக்கு தேவையான பகுதி என்னவென்றால், இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ரசூலுல்லாஹ் அந்த மாமிசத்தை தின்னவில்லை. ரசூலுல்லாஹ்வுக்கு விடயம் தெரிய வருகிறது. அந்த பெண்ணை விசாரிக்குகின்றார்கள். பெண் சொல்லுகிறார், நான் உங்களை கொல்வதற்காக வேண்டி மாமிசத்திலே நான் நஞ்சி ஊட்டப்பட்டு எடுத்து வந்தேன் என்பதாக. அப்பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மா கானல்லாஹு லயுஸல்லிதுகி அலா ஸாலிக, அல்லாஹு தஆலா எனது மரணத்தை உன் கையிலே கொடுக்கவில்லை என்றார்கள்.
எனது மௌத்தை உனது கையிலே அல்லாஹு தஆலா கொடுத்து வைத்தது கிடையாது, அது அல்லாஹுடைய படைத்தனுடைய கையிலே இருக்குகிறது, உன்னால் என்னை கொலை செய்ய முடியாது என்பதாக சொல்லிவிட்டு சஹாபாக்கள் சொன்னார்கள், நாயகம் அவர்களே, எமது சஹாபாக்களை கொண்டு விட்டால் இந்த பெண் இவளை கொலை செய்ய வேண்டும் என்பதாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவள் ஒரு பொம்புல, பெண்ணை கொலை செய்யக்கூடாது நாம், அவர் ஒரு வயோதிப மாதி. யுத்தத்திலே ஒரு நிலவரம் இருக்கிற இஸ்லாமிய யுத்தங்களில் ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை அனுப்புகின்ற பொழுது நீங்கள் சிறுவர்களை கொலை செய்யக்கூடாது, பழம் தருகின்ற மரங்களை வெட்டக்கூடாது, கட்டிடங்களை உடைக்கக்கூடாது, அதே போன்று வயோதிபர்களை கொல்லக்கூடாது. அங்காவது ரிபாத்துகள் ரபாத் வணக்க ஸ்தலங்களில் கடவுளை துதித்துக் கொண்டிருக்கின்ற அந்த இது போன்ற வணக்கவாளிகளையும் கொல்லக்கூடாது. அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட ரசூலுல்லாஹ் தடை விதித்தார்கள். அந்த அமைப்பிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை மன்னித்து விட்டு அனுப்புகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் மதீனாவிலே இருந்து சஹாபாக்களை அழைத்து திடீரென மஸ்ஜித் நபவியிலே வைத்து ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸ்ரத் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூவரையும் அழைக்குகின்றார்கள். அழைத்து ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், இன் தலிகு ஹத்தா அதௌ ரௌதத ஹாயின், நீங்கள் மூவரும் அவசரமாக செல்லுங்கள், விரைந்து செல்லுங்கள், மூவரும் மூன்று பாதைகளில் செல்லுங்கள். உதாரணமாக நமது ஊருக்கு பக்கத்திலே இருக்குகின்ற ஒரு ஊருக்கு செல்ல வேண்டும், அங்கு ஒரு நபர் இருக்குகின்றார். அந்த இடத்துக்கு நீங்கள் மூன்று விதமாக செல்லலாம். இந்த முர்தகமுலை இருக்குகின்ற நகரப்புறத்திலிருந்து gelioya பக்கமாகவும் செல்லலாம், வரகந்தனி பக்கமாகவும் செல்லலாம், இந்த பக்கமாகவும் சென்று அந்த இடத்தை பிடிக்கலாம். மூன்று சஹாபாக்களையும் பார்த்து சொல்கிறார்கள், மூவரும் மூன்று வழிகளில் செல்லுங்கள், நீங்கள் மூவரும் ரௌதத ஹா என்கின்ற இடத்துக்கு வந்தீர்கள் என்றால் அந்த இடத்திலே ஒரு பெண்மணி இருப்பாள், அவரிடத்திலே ஒரு ரகசிய கடிதம் இருக்குகிறது, அதை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். மூன்று சஹாபாக்களும் விரைந்து செல்கிறார்கள். மூவரும் சென்று